வணக்கம் மக்களே. என்னம்மா வெளியில் தேவாமிர்தம்னு வச்சுட்டு உள்ள கேரட்டு, சாத்துக்குடி, ஆப்பிள் அப்படி காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் காமிக்க போகின்ற இந்த நீராகாரம் வந்து 2 ஆப்பிள் ஜூஸ்க்கு சமம், 2 கேரட் ஜூஸ்க்கு சமம், 2 சாத்துக்குடி ஜூஸ்க்கு சமம்ங்க. ஏன்னு கேட்குறீங்களா? அவ்வளோ ஒரு உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இதில் இருக்கின்றது. என்னுடைய முன்னோர்கள் வந்து 10 டாக்டருக்கு சமம், 10 அறிவியல் விஞ்ஞானிக்கு சமம். பார்த்தீங்களா? பழைய சாதம் எப்படி கண்டுபிடிச்சி நம்ம கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த நீர் ஆகாரம் என்னுடைய அப்பா கூட, என்னுடைய முன்னோர்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காலையில் இந்த நீர் ஆகாரத்தை தான் முதலில் காலையில் எழுந்தவுடன் குடிப்பார்கள். குடிச்சிட்டு வயலுக்கு போனாங்கன்னா 11 மணிக்கு தான் சாப்பாடு வரும். அது வரைக்கும் இந்த நீர் ஆகாரம் உடம்புக்கு தேவையான அனைத்து விட்டமின்ஸ், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் அத்தனையும் கிடைக்கும். இதில் நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கூட இதில் இருக்கிறதா டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை காலையில் இந்த காஃபி டீயெல்லாம் விட்டுட்டு இதை காலையில் குடித்தோம் அப்படின்னா இந்த வெயில் காலத்துக்கு வந்து உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து குறையாமல் இருக்கும், செரிமான மண்டலம் ரொம்ப சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் உள்ள நாய் வந்து கடிச்சிருச்சு, வீட்டு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு டம்ளர் நீர் ஆகாரம் குடிச்சிட்டு வருவாங்க. அது ஏன் குடிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னும் எனக்கு புரியாது. பட்டு இதனால தான் இருக்கும் போல இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி, உடம்புல உள்ள அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு, நல்ல பாக்டீரியாஸ் நிறைய இருக்கும் அப்படிங்கிறதுனால கூட எனக்கு இன்னமும் தெரியல. ஆனால் அது நானும் குடிச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம். அது மாதிரி இதை வந்து டெய்லி வெயில் காலத்துக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. சாதம் சாப்பிடுங்க, பழைய சாதம் ரொம்ப அருமையான ஒரு மருந்து. பழங்கள் வாங்க முடியல அப்படின்னா நீராகாரம் பெஸ்ட்.